வேலி ஓரம் கம்பிளிட்டா செம்மரம். இந்த மண்ணுக்கு ரெட் சாண்டல் நல்லா வரும். ஆறு அடிக்கு ஒண்ணு ரெண்டு வருஷம். வரப்ப இன்னும் கொஞ்சம் கனமா, அகலமும் கனமும் ரெண்டு வருஷம். அது உங்களுக்கு விண்டு பேரியராகவும் ஒரு காற்றினுடைய வேகத்தை தடை பண்ணும், ஈரத்தை காய விடாது. ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகு பேங்க் டெபாசிட் மாதிரி ஒரு மிகப்பெரிய வருமானம் கிடைக்கும். விவசாயத்துல வர வருமானம் நமக்கு ஓரளவு கிடைக்கும். மரம் என்பது பேங்க் டெபாசிட் மாதிரி ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு சாருடைய அடுத்த தலைமுறை. செம்மரம் வந்து ஆரம்பத்துல மெதுவா தான் வளரும். செம்மரத்தினுடைய தன்மை வளர்ந்தா உலகத்துல உயரமா போற செடி வந்து செம்மரம் தான் உலகத்திலேயே. தென்னங்கன்றுகளுக்கு பாதிப்பு இல்லாம ஆறு அடிக்கு ஒண்ணு செம்மரம் ரெட் சாண்டல் சொல்லுவாங்க. அத ஒரு ஏழு அடி பத்து அடி சின்ன கன்றுகளை நீங்க வைக்காதுங்க. ஒரு பத்தடிக்கு மேற்பட்ட வளர்த்த பசுமை பூமியினுடைய வீரியமான ஆந்திரா மலை பகுதிகளிலிருந்து விதை தேர்வு செய்து விவசாயிகளுக்கு கொடுக்கிறது தான் பசுமை பூமியினுடைய வீரிய அந்த செம்மர கன்றுகளை நீங்க கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.